ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் விவசாயிகளுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் வரை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். விவசாயிகளின் உற்பத்தியை பெருக்கவும் வாழ்வாதாரத்தை உயர்த்தவும் பார்த்திங்கன்னா பல்வேறு நலத்திட்டங்களை மத்திய அரசு வழங்கிட்டு வராங்க. அதற்காக தற்போது விவசாயிகளுக்கு மூணு லட்சம் ரூபாய் வரை எந்த ஒரு செக்யூரிட்டியுமே இல்லாமல் கொடுக்குறாங்க. அதே போல் நீங்கள் அஞ்சு லட்சம் ரூபாய் வரைக்கும் வாங்கணுன்னா மட்டும் அதுக்கு நீங்கள் செக்யூரிட்டியாக ஏதாவது லேண்ட் டாக்குமெண்ட்ஸ் வைக்கிற மாதிரி இருக்கும். இதை நீங்கள் நிலத்துல என்ன பயிர் பண்ணுறீங்க அப்படிங்கிறதுக்காகவோ அல்லது ஆடு மாடு கோழி மீன் வளர்க்குறதுக்காகவோ வாங்கிக்கலாம். நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படிங்கிறதுக்கான டீட்டெயில்ஸையும் நீங்கள் சப்மிட் பண்ணணும். ஸோ இதுக்கு எங்கே போய் அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஊரில் நியர்பையில் இருக்கிற ஏதாவது நேஷ்னலைஸ்டு பேங்க்கில் போயிட்டு கேட்டிங்கன்னா அவங்க இதுக்கான ஃபார்ம் கொடுப்பாங்க. அதில் அதுக்கான டாக்குமெண்ட் எல்லாம் அட்டாச் பண்ணி கொடுத்தீங்கன்னா இந்த லோனை வாங்கிக்கலாம். அல்லது ஆன்லைனில் அப்ளை பண்ணுறீங்கன்னா அந்த பேங்க்கோட வெப்சைட்டுக்கு போயிட்டு கிசான் கார்டு டேப்பில் போயிட்டு நீங்கள் கிளிக் பண்ணி அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்த்து அட்டாச் பண்ணி கொடுக்கலாம். இதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா, லேண்ட் யார் பேரில் இருக்குதோ அவங்க தான் அப்ளை பண்ணணும். அதோட பட்டா, சிட்டா, உங்களோட ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு மற்றும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு டீட்டெயில்ஸ் இது எல்லாமே எடுத்து அட்டாச் பண்ணி கொடுத்தீங்கன்னா ஒன்ஸ் வெரிஃபை பண்ணிவிட்டு ஒன் வீக்லேயே இந்த கிசான் கார்டை கொடுப்பாங்க. நீங்கள் ஏடிஎம் கார்டு மாதிரியே இந்த கார்டை யூஸ் பண்ணி நீங்கள் அமௌண்ட் எடுத்துக்கலாம். நீங்கள் ஒன் இயர்க்குள்ளே நீங்கள் இந்த அமௌண்ட்டை திருப்பி செலுத்தினீங்கன்னா வெறும் நாலு சதவீதம் மட்டும்தான், மூணு பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் வந்து டிஸ்கவுண்ட் கிடைக்கும். அதாவது ஏழு சதவீத கடன் வட்டியிலிருந்து உங்களுக்கு மூணு சதவீத டிஸ்கவுண்ட் போக நாலு சதவீத வட்டியில் நீங்கள் பே பண்ணால் போதும். இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்கள்.